agnimoolai southeast corner நீண்ட மனை வாங்கலாமா வாங்கக்கூடாதா? அப்படி வாங்கியிருந்தா எப்படி சரி செய்வது? ambalvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். இப்ப பாருங்க, இது கிழக்குன்னாக்கா இது ஈசான மூலை. இது நீண்டு இருந்தாலும் பரவாயில்ல, இது அக்னி மூலை போய் நீண்டு போயிருச்சு சார், நாங்க வாங்கிட்டோம் அப்படின்னா என்ன செய்யறது? மொதல் இதுல வந்து நீங்க ஸ்ட்ரைட்டா ஒரு தாம்பர கம்பி ஸ்ட்ரைட்டா பதிச்சுக்கோங்க. ஒன்று, உங்க ஜாதகத்துல sukiran ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இந்த மனை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரெண்டு, வரைபடம் அமைக்கும் போது நீங்க வந்து இப்படி நீங்க பில்டிங் இப்படி அமைச்சு அப்புறம் வந்து இப்படி நீங்க இழுத்துக்கணும். அக்னி மூலை நீண்டு இருக்கிறதுல பில்டிங் இழுத்து நீங்க போர்ட்டிக்கோ எல்லாம் நீங்க வந்து சேர்த்து போடும்போது ஈசானம் வளர்ந்து போயிடும். கன்னி மூலையில பெட்ரூம் அமைச்சு டாய்லெட் பாத்ரூமை போட்டுக்கிறது. அப்போ உங்களுக்கு இங்கிட்டு செடி கொடி போட்டுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஆனா நாம வந்து இதே மாதிரி வளைச்சு வச்சு கட்டிடக்கூடாது, அக்னி மூலை நீண்டு வச்சு கட்டிடக்கூடாது. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வரைபடம் தேவைப்பட்டால் வரைபடம் நாங்கள் வந்து எங்கள் அலுவலகத்துல இருந்து அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். ஆன்லைன்லேயும் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணலாம். jathagam அனுப்பணும். உங்களுடைய jathagam உங்கள் மனைவியினுடைய jathagam அனுப்பி குழி பொருத்தம் பார்த்து அதற்குண்டான கோவில்கள் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.